ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு மே மாதம் மூன்றாம் தேதி. என் பெயர் ஜோனத்தன் ஹார்க்கர். லண்டனில் வழக்கறிஞர் அலுவலகத்தில் பணிபுரியும் ஒரு உதவியாளர். என் முதலாளியின் உத்தரவின்படி நான் டிரான்சில்வேனியா பயணம் செய்கிறேன். அங்கேயுள்ள கவுண்ட் டிராகுலா என்கின்ற மிகப்பெரிய செல்வந்தர் இங்கிலாந்தில் நிலங்களை வாங்க விரும்புகிறார். அந்த ஒப்பந்தம் நிறைவேற்றுவதற்காக நான் கேசில் டிராகுலா நோக்கி செல்கிறேன். பல நாள் ரயில் பயணம் செய்து கார்பேத்தியன் மலைகளின் அடிவாரத்தில் உள்ள பிஸ்டிட்ஸ் நகரம் வந்தடைந்தேன். அங்கே ஒரு விடுதியில் தங்கி மறுநாள் டிராகுலா கோட்டைக்கு செல்லும் ஏற்பாடுகளை செய்தேன். நான் நீண்ட நேரம் பயணம் செய்து இரவில் கிளாசன்பர்க் வந்தடைந்தேன். இங்கு நான் ஹோட்டல் ராயலில் இரவை கழித்தேன். இரவு உணவிற்கு சிவப்பு மிளகாயுடன் செய்யப்பட்ட ஒரு கோழி உணவை சாப்பிட்டேன். அது மிகவும் சுவையாக இருந்தது, ஆனால் தாகத்தை உண்டாக்கியது. லண்டனில் இருந்தபோது எனக்கு சிறிது நேரம் கிடைத்ததால் பிரிட்டிஷ் அருங்காட்சியகத்திற்கு சென்று டிரான்சில்வேனியா குறித்து நூலகத்தில் உள்ள புத்தகங்களிலும் வரைபடங்களிலும் தேடினேன். என் படுக்கை போதுமான வசதியாக இருந்த போதிலும் நான் சரியாக தூங்கவில்லை. ஏனென்றால் எனக்கு எல்லா வகையான வினோதமான கனவுகளும் வந்தன. என் ஜன்னலின் கீழ் ஒரு நாய் இரவு முழுவதும் அலறியது. இது ஒரு கனவா அல்லது என் விசித்திரமான கற்பனையா? காலையில் நான் சாப்பிட்ட அந்த கோழி உணவு காரணமாக இருக்கலாமோ? நான் தாகமாக உணர்ந்தேன். என்னால் முடிந்த அளவு தண்ணீர் குடித்தேன். ஆனால் எந்த பயனும் இல்லை. நகரில் யாரிடமும் நான் டிராகுலாவின் விருந்தினன் என்று சொன்னதும் அவர்களின் கண்களில் பயம் தெரிந்தது. சிலர் என்னை நேரே பார்த்து பேசக்கூட தயங்கினர். சிலர் மெதுவாக கிசுகிசுத்தனர். இல்லை, அங்கே போகாதீர்கள், அது நல்ல இடமில்லை. கவுண்ட் டிராகுலா என்னை கோல்டன் குரோன் ஹோட்டலுக்கு செல்லுமாறு அறிவுறுத்தினார். ஒரு வயதான பெண்மணி என்னை வரவேற்றார். வெள்ளை சட்டை போட்டிருந்த ஒரு வயதான மனிதர் ஒரு செய்தியை கொடுத்தார். ஒரு கடிதத்துடன் திரும்பி வந்தார். அதில், என் நண்பரே, கார்பத்தி மலைகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். உங்களை ஆவலுடன் எதிர்பார்க்கிறேன். இன்றிரவு நன்றாக உறங்குங்கள். நாளை மூன்று மணிக்கு புக்கோவினாவிற்கு புறப்படலாம். அதில் உங்களுக்கான இடம் ஒதுக்கப்பட்டுள்ளது. பார்கோபாஸில் எனது வண்டி உங்களுக்காக காத்திருக்கும். உங்களை என்னிடம் அழைத்து வரும். லண்டனில் இருந்து உங்களது பயணம் மகிழ்ச்சியாக இருந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். எனது அழகான நாட்டில் உங்களது இந்த புதிய பயணம் நீங்கள் மறக்கா வண்ணம் இருக்கும் என்று நம்புகிறேன். இப்படிக்கு உங்கள் நண்பர் டிராகுலா. அன்று இரவு நான் விடுதியிலிருந்து புறப்பட தயாராக இருந்தேன். அப்பொழுது அந்த விடுதி நடத்தும் அந்த முதிய பெண் எனக்கு தடையாக நின்றாள்.
அவளது கண்களில் கண்ணீர். இன்று மே மாதம் நான்காம் தேதி. நீங்கள் கேசில் டிராகுலா நோக்கி பயணம் செய்யப் போகிறீர்கள். நாளை செயின்ட் ஜார்ஜ் டே. அந்த இரவில் அசுர சக்திகள் சுதந்திரமாக சுற்றி அலையும். தயவு செய்து அங்கு போகாதீர்கள் என்று அவள் வேண்டினாள். நான் சிரித்துக்கொண்டே, எனக்கு வேலைக்காக அங்கே போக வேண்டியது அவசியம் என்று சொன்னேன். அவள் நடுங்கும் கைகளால் தன் கழுத்தில் இருந்த சிலுவையை எடுத்து என் கையில் வைத்தாள். இதை உங்களிடம் வைத்துக் கொள்ளுங்கள், இது உங்களை பாதுகாக்கும். கவுண்ட் எவ்வளவு வலிமையானவராக இருந்தாலும் சிலுவையின் முன் பலவீனம் அடைந்து விடுவார் என்றாள். நான் மத நம்பிக்கை கொண்டவன் அல்ல. ஆனாலும் அவள் கண்களில் தெரிந்த அச்சம் என் இதயத்தில் ஒரு விசித்திரமான உணர்ச்சியை ஏற்படுத்தியது. அந்த சிலுவையை நெஞ்சில் தொங்கவிட்டு பயணத்தை தொடர்ந்தேன். நாங்கள் தொடங்கிய போது விடுதி கதவை சுற்றியுள்ள கூட்டம் இந்த நேரத்தில் கணிசமான அளவுக்கு விம்மியது. அனைவரும் சிலுவையின் அடையாளத்தை செய்து இரண்டு விரல்களால் என்னை சுட்டி காட்டினர். ரதம் இருட்டின் நடுவே பாய்ந்தது. மலை சிகரங்கள் இடையே நிலவொளி பனியில் ஒளிர்ந்தது. வண்டி ஓட்டுநர் தனது கடிகாரத்தை பார்த்து கொண்டு, இங்கு வண்டி இல்லை, ஹேர் எதிர்பார்க்கப்படவில்லை. அவர் இப்போதைக்கு புக்கோவினாவிற்கு வந்து நாளை அல்லது மறுநாள் தான் திரும்புவார். நம்ம நாளைக்கு வரலாம். அவர் பேசிக்கொண்டிருக்கும் பொழுதே குதிரைகள் கனைக்கவும் மூச்சு விடவும் மற்றும் காட்டுத்தனமாக தாவ ஆரம்பித்தன. நான்கு குதிரைகள் பூட்டிய ஒரு குதிரை வண்டி எங்களுக்கு பின்னால் வந்து எங்களை முந்தி சென்று வண்டிக்கு அருகில் நின்றது. இன்றிரவு நீங்கள் விரைவாக வந்து விட்டீர்கள். என் நண்பரே, என்னை ஏமாற்ற முடியாது. என் குதிரைகள் மிக வேகமாக ஓடும் என்றார். விரைவில் நாங்கள் மரங்களால் சூழப்பட்டோம். அவை சில இடங்களில் சாலையின் மீது வளைந்து நாங்கள் ஒரு சுரங்கப்பாதை வழியாக செல்வது போல் இருந்தது. தொலைவில் ஓநாய்கள் அலறின. திடீரென்று எங்களது இடப்பக்கத்தில் ஒரு மங்கிய மின்னும் நீல சுடரை நான் பார்த்தேன். வண்டி ஓட்டுநர் அதே நேரத்தில் அதை உற்று பார்த்தார். அவர் உடனடியாக குதிரைகளை நிறுத்தினார் மற்றும் தரையில் குதித்து இருளில் திடீரென மறைந்தார். எனக்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. பயங்கரமான ஓநாய் கூட்டம் மிகவும் கடுமையாக ஊளையிட்டு வண்டியினை நெருங்கியது. நான் அச்சத்தில் நடுங்கினேன். என்ன செய்வதென்று எனக்கு தெரியவில்லை. திடீரென்ற வண்டி ஓட்டுநர் மீண்டும் அருகில் தோன்றினார். ஒரு வார்த்தையும் இல்லாமல் தனது இருக்கையில் அமர்ந்தார். நாங்கள் எங்கள் பயணத்தை தொடர்ந்தோம். ஓநாய்களின் ஊளையிடுதல் முற்றிலுமாக நிறுத்தப்பட்டது. ஆனால் அப்பொழுதே கருப்பு மேகங்களின் வழியே செல்லும் ஒரு நிலவு ஒரு பைன் மூடிய பாறையின் பற்களை போன்ற உச்சியில் பின்னால் தோன்றியது.
வெண்மையான பற்களும் தொங்கும் சிவப்பு கொடூரமான நாக்குகளும் கொண்ட நீண்ட தசை நார்களைப் போன்ற முடியையும் கொண்ட ஓநாய்கள் வட்டமிட்டு நிற்பதை பார்த்தேன். அந்த சத்தம், அந்த சூழல் எல்லாம் சேர்ந்து என் உள்ளத்தில் ஒரே ஒரு கேள்வி எழுப்பியது. நான் எதற்குள் சிக்கிக் கொண்டிருக்கிறேன்? நான் பேசவோ நகரவோ பயந்தேன். இறுதியில் நிலவின் பின்னணியில் உயர்ந்த சுவர்கள், கருப்பு கற்கள், கூர்மையான கோபுரங்களால் ஆன ஒரு கோட்டை என் கண்முன் நின்றது. அதுதான் கேசில் டிராகுலா.